ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்லைன்லயே பார்த்துருப்பீங்க, நடக்காத சுபகாரியங்கள் சீக்கிரமா உங்க வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா ஒரு பிடி மஞ்சளை இப்படி செய்து பாருங்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மஞ்சளை வைத்து நாம என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய ரூபத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் என்னைக்கு தான் தீரணும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியாது. அந்த பிரச்சனையை ஒவ்வொன்றா நம்ம சரி பண்ணிட்டு நம்மளுடைய வாழ்க்கைய நடத்திட்டு இருப்போம். நிறைய பேருக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில சுபகாரியங்களே நடக்காது. சுபகாரியங்கள்னா என்ன அப்படின்னா, திருமணம், குழந்தை பேரு, குழந்தைகள் படிப்பு, ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த வண்டியை நம்மளால வாங்கவே முடியாது. இந்த மாதிரியான சுபகாரியங்களும் அது நடக்கணும். எந்த குடும்பத்துல எல்லாம் சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதோ அங்க எல்லாமே பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, கெட்ட சக்திகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? என்னங்கம்மா, ஒரு வண்டி வாங்குறது கூட நல்ல விஷயமா? ஆமா, அது ஒரு சுபகாரியம் தானே இல்லைங்களா? ஒரு வீடு வாங்கணும், சொந்தமா எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைமா, என்னால அது வாங்க முடியல. ஒரு நல்ல வேலைக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. இது மாதிரியான சுபகாரியங்கள் உங்களுக்கு தடைபட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை உங்க வீட்டுல வாரத்துல ஒரு தடவை செஞ்சாலே போதும். ரொம்ப எளிமையானது தாங்க. வழிபாடு அப்படின்ன உடனே ரொம்ப பெருசா இருக்குமோ, இல்ல நிறைய நேர விரயமாகுமோ அப்படின்லாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த வழிபாட்டை நாம செய்யலாம். இதற்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி மஞ்சள். இந்த மஞ்சள்ல நம்ம விநாயகரை பிடிச்சு வைக்கணும். வெற்றிலையில விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு அதற்கு ஒரு குங்குமம் வச்சு பூ வச்சு அருகம்புல் சாத்தி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களால முடிஞ்ச ஏதாவது சின்னதா ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். ஒரு டம்ளர் பால் வைக்கலாம். ரொம்ப எளிமையா வைக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையா. தின்பண்டங்கள் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு லட்டு வைக்கலாம். என்ன வேணுமோ ஒரு அவல் பொரிகடலை நாட்டு சக்கரை போட்டு கூட நீங்க வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையா விநாயகருக்கு ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்க வேண்டுதலை விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன் நாம இந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு இப்படி வாரம் ஒரு முறை வழிபாடு செய்ய சொல்றோம்? நீங்க எப்பேற்பட்ட யாகங்கள் செய்தாலும் நீங்க வீட்டிலேயே நீங்க ஒரு யாகம் செய்யறீங்க, ஒரு ஹோமம் பண்றீங்க, ஒரு கணபதி ஹோமம் பண்றீங்க அப்படின்னா கூட நிச்சயம் விநாயகர் படம் இருந்தாலும் மஞ்சள்ல ஒரு விநாயகர் பிடிச்சு வச்சு முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்ற யாகங்கள்லே அவங்க ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு முதன்மையான இடம் ரொம்ப எளிமையான வழிபாடும் இந்த விநாயகர் வழிபாடு தான். இந்த விநாயகரை நாம மஞ்சள்ல பிடிச்சு வச்சு வீட்டில் இப்படி வாரம் ஒரு முறை வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும். நிச்சயம் உங்க வீட்டில் நீங்க நினைச்ச அந்த சுபகாரியங்கள் விரைவிலேயே நடக்கும். நீங்க இதை ஒரு 3 வாரம் 5 வாரம் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 வாரம் செய்றீங்கன்னா 3வது வாரமே உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். உங்க வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விநாயகரை மஞ்சள்ல பிடித்து வைத்து ஒரு வெற்றிலை கீழே அதை வந்து அப்படியே வைக்கக்கூடாது. விநாயகர் கீழே ஒரு வெற்றிலை வச்சு அதற்கு மேலே விநாயகரை பிடிச்சு வச்சு மஞ்சள் வச்சு அருகம்புல் சாத்தி ஏதாவது கிடைக்கிற பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு வாரம் ஒரு முறை செய்தாலே போதும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, எந்த கிழமையில வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய தேவைகளை விநாயகர் உடனே நிறைவேற்றி வைப்பார். அப்ப அந்த அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது இந்த மஞ்சள் விநாயகர் வழிபாடு. நீங்க விநாயகரினுடைய அகவல் தெரியும் அப்படின்னா விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா விநாயகர் போற்றிகள் சொல்லலாம். எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். ரொம்ப விசேஷம். இது மாதிரி வாரத்துல ஒரு முறை விநாயகரை நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எனக்கெல்லாம் இந்த நல்ல காரியம் என் வாழ்க்கையிலலாம் நடக்கவே நடக்காதுன்னு இருந்தேன் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி காரியங்கள் கூட உங்களுக்கு நடக்கும். இந்த காரியங்கள்லாம் எங்க குடும்பத்துல நான் நிறைய தடவை முயற்சி பண்ணிட்டேம்மா, ஆனா என்னால் அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கவே முடியல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணா கூட அந்த காரியங்கள் நடக்கும். எதெல்லாம் நடக்காது, இனிமே அதை நிறைய தடவை நான் முயற்சி பண்ணிட்டேன், ஆனா அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, நான் விட்டுட்டேம்மா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க, நிச்சயம் அந்த விஷயம் நடக்கும். ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமா? கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை வரம் வேணுமா? நிச்சயம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்கணுமா? கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய தேவைகள், கோரிக்கைகள் என்னவோ அதை விநாயகர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா விநாயகர் உங்களுடைய வினைகள் அனைத்தையும் அறுப்பார், நன்மைகளை வாரி வாரி வழங்குவார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, ரொம்ப ரொம்ப எளிமையானது. சரிங்க, இப்ப அந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு வழிபாடு செஞ்சுட்டோம். அந்த விநாயகரை நாம என்ன செய்யணும்? அந்த மஞ்சள்ல பிடிச்ச விநாயகரை அது வந்து நீங்க இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை செய்றீங்க, இல்ல ஒரு வெள்ளிக்கிழமை செய்றீங்க, நீங்க என்னைக்கு பிடிக்கிறீங்களோ அந்த வாரம் முழுவதும் அது ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கட்டும், உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நீங்க விநாயகரை பிடிச்சு வைக்கிற அன்னைக்கு அருகம்புல் சாத்தினாலே போதும். மற்ற நாள் நீங்க எதுவும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க எப்பவும் போலயே உங்களுடைய வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். உங்க அன்றாட வேலைகளை செய்யலாம். ஒரு வாரம் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த மஞ்சள் வந்து காஞ்சிரும். அதை வந்து தண்ணியில குழச்சி நீங்க திருநீரா எடுத்துக்கிட்டு மீதி மஞ்சளை வந்து தண்ணியில கரைச்சி துளசி செடி இருந்தது அப்படின்னா துளசி செடியில ஊத்திருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்க ஊத்திரலாம். இல்லையா உங்க வீடு முழுவதும் அந்த நீரை தெளிச்சு விடலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் உங்க வீட்டுல வந்து சுபகாரியங்கள் நடக்கும். அது நீங்க அடிச்சு சொல்றேங்க. நீங்க ஒரே ஒரு வாரம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுக்குண்டான வழிகளை, அந்த சாத்தியக்கூறுகளை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி விடுவார் விநாயக பெருமான். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வழிபாடு. ஏன்னா ரொம்ப எளிமையா விநாயகரை தான் பிடிச்சிடலாம். ஒரு பிடி இப்படி ஒரு பிடி பிடிச்சு நம்ம கையில ஒரு பிடி பிடிச்சு அப்படி வைக்கிறோம் அப்படின்னாலே அது விநாயகர் தான். வேற எந்த கடவுளையும் நீங்க இந்த மாதிரி எல்லாம் வழிபாடெல்லாம் செய்ய முடியாது. ரொம்ப எளிமையாலாம் அந்த படம் இருக்கணும், இல்லைன்னா ஒரு தீபம் ஏத்தணும், அந்த தீப ஜோதியில கடவுள் தெரிவார். இது அப்படி கிடையாது. களிமண்ணுல பிடிச்சாலும் விநாயகர் விநாயகர் தான், மஞ்சள்ல பிடிச்சாலும் விநாயகர் விநாயகர் தான். ஒரு கைப்பிடியில விநாயகர் நம்மளுக்கு வந்துடுவார். அந்த அளவுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவக்கூடியவர் விநாயகர் பெருமான். ஒவ்வொரு வீட்லயுமே இந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு விநாயகர் பெருமான் பயன் தருவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.